ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. துறவுக்கு என்ன குணம் தேவை?
அபிமானம், மான அபிமானம். அபிமானங்கிறது எதையும் பற்ற வைக்கக்கூடாது. எதை விரும்பினாலும் அது வந்து அது மூலமாக பிறவி வந்துடும். எதை விரும்பினாலும், அட பெண்ணை விரும்பினாலும் சரி, பொருளை விரும்பினாலும் சரி, பிற்காலத்தில் வேண்டும் விலைங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு விரும்பினால் நிச்சயமாக அது மூலமாக பிறவி வந்துடும். அதை இறுகப்பட்டு கொள்ள நினைப்பான். கட்டடம் இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, பிற்காலம்னா வந்து சனியை பிடிக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த பொண்ணு பாவம் நல்ல கதையே வேணாண்டா, தள்ளுற குப்பை, இந்த குப்பை இதெல்லாம் குப்பை குப்பைன்னு நினச்சிக்கிட்டே வரணும். எதை ஒன்று விரும்பினால் நிச்சயம் நரகத்துக்கு போவான். மறுபடியும் நரகம்னா நரகம் இல்லை, மறுபடியும் கருப்பைக்கு போக வேண்டிய வரும். எதையும் வேண்டாம், அதே சமயம் அதிலே இருப்பது. எதையும் விரும்பக்கூடாது, அதிலே இருக்குது. பெண்கிட்ட பேச பெண்கிட்ட பேசணும் என்ன நட்டம்? ரொம்ப அன்பாக பேசணும், நல்லா ரொம்ப இனிமையாக பேசணும். மனசில் மட்டும் நினச்சிக்கணும். இது நம்மளுக்கு அந்த மனசில் மட்டும் பற்று இல்லாமல் இருக்கணும். பேசலாம்னா அன்பாக பேசலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம். ஆக சார்ந்தும் சாராது இருப்பது எதுவோ அதான் துறவு. மான அபிமானம் விட்டு தானாகி நிற்பதற்கு தோணிமனர் நந்தனர். மான உணர்ச்சி இருக்கக்கூடாது, அபிமானம் இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது, விருப்பு இருக்கக்கூடாது. ஒன்றை வெறுத்தாலும் பிரச்சனை, பகை வரும். விரும்பினாலும் பாசம் வந்துவிடும். ஒன்றை வெறுத்தால் பகை, விரும்பினால் பாசம். பகை வந்தாலும் அமைதி கெடுத்து விடுவான். பகை நாளுக்கு நாள் உருவான என்ன ஆகும்? அமைதி கெட்டு போகும். ஒன்றை விரும்பினால் பாசம் சூழ்ந்துக்கும், மறுபடியும் பிறவி வந்துடும். ஆகவே வேண்டுதல் வேண்டாமே இலான் அடி சேர்ந்தார்னார் வள்ளுவன் சொல்லும்போது. ஒன்றை விரும்பவும் கூடாது, ஒன்றை வெறுக்கவும் கூடாது, பகைக்கவும் கூடாது. நட்பு வச்சுக்கலாம், மனசில் அன்பு வச்சுக்கலாம், நட்பு வச்சுக்கலாம், ஆனால் பாசம் செலுத்தக்கூடாது. இப்படி இருந்தால் தான் இந்த துறைக்கு வரலாம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.